இப்போ இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க. என்ன ஸ்பெஷல் கேட்குறீங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மஞ்சள் கலந்து தண்ணி தெளிக்கிறது, கற்பூரம் பச்சை கற்பூரம் கலந்து தண்ணி தெளிக்கிறது, இப்போ யார் யார் என்னென்ன செய்யணும்னு கேட்குறீங்களா? இப்போ அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ கவனிச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் வயசுக்கு வந்த பசங்க இருக்காங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஆனால் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், வீடு வாங்க முடியல, ஒரு சுபகாரியங்கள் நடக்க மாட்டேங்குதுங்க. மொத்தத்தில் சொன்ன போனால் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்க மாட்டேங்குது. எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்படா இந்த விஷயம் நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பொடியை இந்த தண்ணியில் கலந்து தினமுமே தெளித்து அதுக்கப்புறம் கோலம் போடும்போது சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அந்த சக்தி நிலை வீட்டுக்குள்ளே மாற ஆரம்பிக்கும். சரி, அடுத்தது வீட்டை ஒரே நெகட்டிவாக இருக்குங்க, எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப கெட்ட கெட்ட எண்ணங்களாக வருது, கனவு கூட கெட்ட கெட்ட கனவாக வருது, ஒரு மாதிரி டார்க்காக இருக்கிற, எல்லா லைட்டும் போட்டாச்சு இருந்தாலும் அப்படியே வீடு கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட் ப்ராசஸ், நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம் சொன்ன பாருங்க, அந்த பச்சை கற்பூரத்தை தண்ணியில் கலந்து வீட்டுக்குள்ளே தினமுமே அதை செய்யுங்க, தெளிக்கிறது.